வணக்க மக்களே, பாலா அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் இப்போ என்ன அப்படின்னா தான தர்மத்துக்கு ஒரு சிறந்தவர் அப்படிங்கிற மாதிரியான பெயரை வாங்கியிருக்கிறாரு. அந்த நிலையில் maduraimuthu அவர்கள் வந்து பாலாவை பற்றி ஒரு அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. பாலா தினமும் யாருக்காக ஓடுறாரு அப்படின்னா வந்து மக்களுக்காக தான் ஓடுறாரு, தன்னுடைய குடும்பத்தை தாண்டி அப்படிங்கிறத சொல்லிக்கிறாரு. தன்னுடைய வருமானத்தில் எல்லாருமே வந்து தனக்கு போக ஒரு 10% 20% வருமானத்தை தான் வந்து ஒதுக்குவாங்க. ஆனால் பாலா தன்னுடைய வருமானத்தை ஒதுக்கி முழுசுமாக ஒதுக்கீடு செய்கிறாருன்னே சொல்லலாம். நான் அந்த மாதிரியான ஒரு நபரை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் ஓடுவது மக்களுக்காக தான். தனக்கு மிஞ்சியது தான் தானமும் தர்மமும் என்பார்கள். ஆனால் பாலாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கும் ஒரு காரும் சரி டூ வீலரும் சரி எதுவுமே வாங்காமல் அவர் போகிற இடத்துக்கெல்லாம் வந்து ஒரு மக்கள் வந்து ஒரு மனு கொண்டு வந்துடுறாங்க. ஏதோ ஒரு அரசியல்வாதியை பார்க்குற மாதிரி வந்து எனக்கு இந்த மாதிரியான இதை செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து செஞ்சு கொடுத்துக்கிறாங்க. நான் அந்த மாதிரி நிறைய இடங்களில் பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருக்குதுன்னே சொல்லலாம். மேலும் அவரை பொறுத்த வரைக்கும் நீண்ட ஆயுளோட ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் வாழ்த்தா சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து maduraimuthu அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இது போன்ற தகவல் இருந்துங்களும் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.